வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மருமகள் வந்தாள். கதைக்குள்ள போலாமா? வண்டியை நிறுத்திவிட்டு முருகன் உள்ளே சென்றதும் ஈசி சேரில் அமர்ந்திருந்த சோமு அமைதியாக எழுந்து அமர்ந்தார். அவனை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தவர் உள்ளே திரும்பி, ஏ நளினா, இங்க வா என்று அழைத்தார். என்னப்பா கூப்பிட்டியா என்று கைகளை துடைத்துக் கொண்டு கிச்சனில் இருந்து உள்ளே வந்த நளினா முருகனை பார்த்து திகைத்து நின்றாள். வாங்க என்று அமைதியாக கூறிக்கொண்டு அங்கிருந்த சேரை இழுத்து போட்டு அதில் முருகனை அமருமாறு சொல்லிவிட்டு உள்ளே ஓடினாள். சோமு மீண்டும் சோஃபாவில் சாய்ந்து கொண்டு டிவியில் சேனலை மாற்ற ஆரம்பித்தார். சேரில் அமர்ந்த முருகன் நளினா கொண்டு வந்த தண்ணீரை குடித்துவிட்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் கழுத்தில் அவன் கட்டிய புது தாலி, காலில் மெலிதான மெட்டி, ஒல்லியான தேகம், மிதமான அழகு, மிரட்சியான பார்வை. திருமணமாகி ஒரு மாதம் ஆகியும் அவளின் குரலை கூட தான் சரியாக கேட்காதது அவனின் கவலை. இருந்தாலும் அதை அவன் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்பது அவன் பார்வையிலேயே தெரிந்தது. மீண்டும் உள்ளே செல்ல திரும்பிய நளினாவை பார்த்து, நளினா இரு, எங்க போற என்றான். காப்பி தண்ணி எடுத்தாரேன் என்று அவள் தலையை குனிந்து கொண்டு கூறினாள். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் இப்பதான் நாஷ்டா பண்ணிட்டு வரேன். சரி, என் கூட கிளம்பு. எங்க என்று அவள் தலையை குனிந்து கொண்டே மெல்லிதாக கேட்டாள். ஈசி சேரில் இருந்த சோமு டிவியில் சவுண்டை குறைத்தார். ஆ, எங்க கூப்பிடுவேன், எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான். நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இல்ல, நாம தனியா போறதா இருந்தா நான் உன் கூட வரேன்னு என்று மெலிதாக சினுங்கினாள் நளினா. அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல என் கூட கிளம்பு. எங்க அம்மா நேத்து டிஃபன் கடையாண்ட கீழே விழுந்துடுச்சு, தலையில அடிபட்டு கிடக்கு. வீட்டுல அதை பாத்துக்க கூட ஆள் இல்ல. எங்க அப்பா நிலத்தை பார்க்க ஊருக்கு போயிருக்காரு. தங்கச்சியும் பரீட்சைன்னு பள்ளிக்கூடம் போயிடுது. நான் டிஃபன் கடையை விட்டுட்டு அம்மா கூட இருக்க முடியல. ஒரு நாள் கடை போடலைன்னா கூட வியாபாரம் டல்லாகிடும், சமாளிக்க முடியாது. அதுதான் நீ வந்து அம்மாக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருந்தா நல்லா இருக்கும், வா என்றான். அதெல்லாம் என்னால முடியாது, நான் தான் சொன்னேன் இல்ல என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ராசாத்தி உள்ளே வந்தாள். வா அண்ண, எப்ப வந்த என்று கேட்டுக்கொண்டே காய்கறி கொடையை எடுத்து வந்து உள்ளே வைத்தாள். ஆ, இப்பதான் வந்த ராசாத்தி. ஆமா, கந்த எங்க? அவர் கடையாண்ட இருக்காரு, நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். ஏன் நளினா, உன் வீட்டுக்காரருக்கு குடிக்க ஏதாச்சும் குடுத்தியா இல்லையா என்று அவளை பார்த்தாள்.
அண்ணி, அவர் இப்பதான் நாஸ்டா பண்ணாராம். ஆமா, அப்படிதான் சொல்லுவாரு, நீ தானே குடுக்கணும். என்ன புள்ளையோ வளர்த்திருக்காங்க பாரு, சரியான என்று தலையில் அடித்து கொண்டு எனக்குன்னு வந்து சேர்ந்துதுங்க பாரு என்று சலித்து கொண்டு உள்ளே சென்றாள். அவளை பார்த்து கொண்டிருந்த முருகன், தோ பாரு, உனக்கு இங்க என்ன மரியாதை கிழியுதுன்னு இங்க இருக்கன்னு தெரியல. நீ என் கூட வர போறியா இல்லையா? அது வந்து என்று நளினா தயங்கினாள். அதுதான் அது வரலன்னு சொல்லுத, இன்னும் என்ன என்று டிவியை பார்த்து கொண்டிருந்த சோமு குரல் கொடுக்க படுக்கென்று எழுந்து கொண்ட முருகன், தோ பாரு நளினா, உனக்கு இந்த தீபாவளி வரைக்கும் தான் டைமு. நீ தீபாவளி அங்கதான் வந்து செய்யணும். நான் எல்லாம் இங்க வரமாட்டேன் பாத்துக்க. நீ மட்டும் அங்க வரல அவ்வளவுதான் என்று எழுந்து சென்றான். என்னடி உன் புருஷன் கோச்சிக்கணும் போறாரா என்று கேட்டுக்கொண்டு உள்ளிருந்து வந்த ராசாத்தி கேட்க, ஆமா என்று மெல்லிதாக கூறினாள் நளினா. அவருதான் கூப்பிட்டுக்கினே கிடக்கார, அவரு கூட தான் போயேன். கழுத்துல தாலி ஏறி ஒரு மாசம் ஆக போகுது, இன்னும் என்ன இங்க உக்காந்து கிடக்க? அப்படியே பச்சை புள்ளையா நீ? அவங்க வீட்டு ஆளுங்களை பார்த்து நடுங்குற, எல்லாம் பசப்பு. இங்க நான் ஒருத்தி இருக்கேன் இல்ல, தண்டத்துக்கு உங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்ட அந்த தெனாவிட்டு என்று தனது மாமனாரை முறைத்து கொண்டு வெளியே சென்றாள். நளினா அசந்து நின்றாள். நளினாவின் சிறுவயதிலேயே அவளது தாய் இறந்துவிட சோமு அவளையும் அவள் அண்ணன் கந்தனையும் வேண்டா வெறுப்பாகவே வளர்த்து வந்தார். எந்த பற்றுதலும் இல்லாமல் இருந்த அவர் குழந்தைகள் படித்தார்களா சாப்பிட்டார்களா என்று கூட கவனிக்காமல் தினமும் காய்கறி மண்டிக்கு வேலைக்கு சென்று வரும் கூலியில் சாப்பாடு வாங்கி வந்து வீட்டில் வைத்துவிட்டு தானும் சாப்பிட்டு திண்ணையில் படுக்க சென்று விடுவார். கந்தனும் நளினியும் அந்த உணவை எடுத்து வைத்துக் கொண்டு சாப்பிடுவது வழக்கம். தங்களுக்கு ஏதாவது வேண்டுமென்றால் தனது தந்தையிடம் அவர் முகத்தை கூட பார்க்காமல் கூறிவிட்டு சென்று விடுவார்கள். அன்று இரவு சோமு வரும்போது அதை வாங்கி வந்து உள்ளே வைத்து விடுவார். மற்றபடி அது பிடித்திருக்கிறதா என்பதை கூட கேட்க மாட்டார். இப்படியே வளர்ந்த நளினாவும் கந்தனும் படிப்பில் நாட்டமில்லாமல் 10வதோடு படிப்பை ஏறக்கட்ட கந்தன் மார்க்கெட்டில் காய்கறி கடையில் வேலைக்கு சேர்ந்து தொழிலை கற்றுக்கொண்டு தனியாக கடை போட்டு வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். நளினாவும் வீட்டில் தானே சமைக்க ஆரம்பித்தாள். வீட்டில் வேலைகளை செய்து கொண்டு தனியாகவே பொழுதை கழிக்க ஆரம்பித்தாள். கந்தனும் அவளிடம் பாசம் காட்டியதில்லை. தனிமையே அவளுக்கு துணையாக அமைந்தது. பக்கத்து அக்கத்தில் நண்பர்களும் அவ்வளவாக யாரும் இல்லை. சமைப்பது, வீட்டு வேலைகள் செய்வது, பொழுதை கழிக்க டிவி பார்ப்பது என இருந்த அவளுக்கு புது மனிதர்களிடம் பழகுவது அவ்வளவாக பிடிக்காமல் இருந்தது. ஆனால் தனது தாயின் நினைவு வரும்பொழுதெல்லாம் அவள் புடவையை எடுத்து வைத்துக் கொண்டு கட்டி அணைத்துக் கொண்டு படுத்து விடுவாள். தனது தாயிற்கு பிறகு அவள் கலகலப்பாக யாரிடமும் பேசியதில்லை. கந்தன் ராசாத்தியை காதலித்து மணந்து வீட்டிற்கு அழைத்து வர இந்த வீட்டில் யாரும் பற்றில்லாமல் இருப்பது அவளுக்கு வசதியாக தன்னுடைய அதிகாரத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். நளினாவை எதற்கெடுத்தாலும் திட்டிக் கொண்டும் தனது மாமனாரை முறைத்து கொண்டும் ராஜ்யம் செய்து வந்தாள். சோமு இதை ஒன்றும் பெரிதாக கண்டு கொள்வதில்லை. புது மனிதர்களிடம் பழக பயந்த நளினாவிற்கு தனது அண்ணின் இந்த சுடு சொற்கள் மேலும் பயத்தை அளித்துக் கொண்டிருக்க, தனது கடமையை முடிக்க சோமு அந்த பஜாரில் டிஃபன் கடை வைத்து நடத்தி கொண்டிருந்த முருகனுக்கு திருமணம் முடித்து கொடுத்து கை கழுவி கொண்டான். ஆனால் திருமணம் முடிந்து நளினா அவர்கள் வீட்டிற்கு செல்லாமல் இருந்தாள். புது மனிதர்களை கண்டால் பயந்து நடுங்கும் நளினாவிற்கு அவர்கள் மாமியார், மாமனார், நாத்தனாரிடம் எப்படி பழகுவது என்று புரியாமல் முருகனிடம் நீங்கள் தனியாக வந்தால் நான் உங்களுடன் வருவேன் என்று கூற தன்னுடைய குடும்பத்தை விட்டு வர மனம் இல்லாமல் முருகன் தவித்துக் கொண்டிருந்தான். ஏனென்றால் முருகனின் குடும்பம் நளினாவின் குடும்பத்திற்கு நேர் எதிரானது. முருகனின் தந்தை கதிர் அந்த பஜாரில் டீ கடை வைத்து நடத்தி கொண்டிருக்க அவர் மனைவி காமாட்சி அவருக்கு ஒத்தாசையாக அனைத்தும் செய்து வந்தாள். மகன் தலையெடுத்து தனது தந்தையின் பாரத்தை குறைக்க அந்த டீ கடையை பார்த்து கொள்ள அவன் உழைப்பால் அந்த டீ கடை பெரிதாகி டிஃபன் கடையும் உருவானது. தினமும் வியாபாரம் பெருக நல்ல வருமானம் வர ஆரம்பித்தது. கதிர் தனது மகனிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு ஊரில் தங்களுக்காக சொந்தமாக இருந்த 2 ஏக்கர் நிலத்தை ஆட்களை வைத்து விவசாயம் செய்து வந்தார். அவ்வப்போது சென்று அதை பார்த்து விட்டு வருவது வழக்கம். தங்கை மீனா 10வது படித்துக் கொண்டிருந்தாள். அவள் படிப்பில் சுட்டியாக இருப்பதால் முருகனும் அவளை நன்கு படிக்க வைத்துக் கொண்டிருந்தான். தனது மகனுக்கு கோலாகலமாக திருமணம் நடத்திய கதிரும் காமாட்சியும் தனது மருமகள் தங்களுடன் வந்து வாழாததை நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் அதை முருகனிடம் அவ்வளவாக காட்டிக்கொள்ளாமல் இருந்தனர். 3 மாதங்கள் சென்றது. தீபாவளிக்கு அங்கு வந்தால்தான் நான் தனி குடித்தனத்திற்கு சம்மதிப்பேன் என்று முருகன் கூற அவனுடன் முதன் முதலாக மாமியார் வீட்டிற்கு சென்றாள் நளினா. அவளை பார்த்த மீனா ஆசையோடு அவளிடம் ஓடி வந்தாள். அண்ணி வாங்க அண்ணி என்று அவள் கையை பிடித்து இழுத்தவளை, ஏய் மீனா இருடி, நம்ம வீட்டு தங்கம் மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கு, அதுக்கு ஆரத்தி எடுக்கணும் என்று கையில் ஆரத்தி தட்டை எடுத்து வந்தாள் காமாட்சி. ஏய் முருகா எங்கடா போற, இங்க வந்து உன் பொண்டாட்டி பக்கத்துல நில்லு என்று இருவருக்கும் ஆரத்தி எடுத்தாள். ஏன் கண்ணு இப்ப வலது கால் எடுத்து வச்சு உள்ள போ, தோ நான் வந்துடுறேன் என்று ஆரத்தியை வாசலில் கொட்டியவள் தன் முந்தானையில் முடிந்திருந்த பணத்தை எடுத்து, ஏ மீனா இங்க ஓடியா, போய் அந்த வேலப்பன் கடையில உங்க அன்னிக்கு கலரு ஏதாச்சும் வாங்கியா என்று பணத்தை கொடுத்தாள். சரிம்மா என்று ஓட்டமாக ஓடினாள் மீனா.
பயந்து கொண்டு அமைதியாக சென்று தரையில் அமரச் சென்ற நளினாவை, ஏ கண்ணு இரு இரு, புது புடவை அழுக்காயிடும், இந்தா இந்த பாயில உக்காரு என்று பாய் எடுத்து போட்டாள். அதில் அமர்ந்த நளினாவிடம், கண்ணு இதுதான் நம்ம ஊடு, எப்படிக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்காக உன் புருஷன்காரன் இதோ பாரு பாத்ரூம்லாம் கட்டிட்டான். அதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் அதோ அந்த தட்டி இருக்கு பாரு, அந்த மறைவுல தான் போய் குளிப்போம். இதோ இதுதான் உங்க ரூமு, எப்படிக்குது பாரு என்று அவளை அழைத்து காண்பித்தாள். அதில் கட்டில், மெத்தை, ஏசி, சிறிய டிவி என்று சகல வசதிகளும் இருந்தன. உனக்காக தான் அத்தா அவன் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணான். ஆனா நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்ட, அதுதான் அவனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே முருகன், சரிம்மா நான் கடைக்கு போறேன் என்று கிளம்பினான். ஏண்டா நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு கூடவா கடைக்கு போகணும்? நம்ம நளினா வந்துக்கிது, அதை கூட்டிக்கின்னு சினிமா பீச்னு எங்காச்சும் போயிட்டு வாடா, நாளைக்கு எல்லாருமா கோயிலுக்கு போவோம் என்றாள். அம்மா நாளைக்கு தானே தீபாவளி, இன்னைக்கு கடையில வியாபாரம் இருக்கு, அதுதான் நாளைக்கு கோயிலுக்கு போறோம் இல்ல, அப்ப பாத்துக்கலாம் என்று வெளியே சென்றான். அவன் செல்வதை வெறிக்க பார்த்து கொண்டிருந்த நளினாவை பார்த்த காமாட்சி, அவன் அப்படிதான், சரி அதை விடு, அவனுக்கு உன் மேல கொஞ்சம் மனசு கஷ்டம், அதெல்லாம் போக போக சரியாகடும் என்று தன் மருமகளின் கன்னத்தை ஆசையாக பிடித்து கொண்டாள். இதற்குள் மீனா பெப்சி வாங்கி வர அதை டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து தனது அண்ணியிடம் கொடுத்தாள். அண்ணி இந்தா வாங்கிக்க என்று அவளிடம் கொடுத்தாள். மீனாவை பார்த்து கொண்டே அவளிடம் இருந்து டம்ளரை வாங்கியவள், உனக்கு என்று மெலிதாக கேட்டாள். நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அண்ணி, நீ குடி என்று மீனா அன்போடு கூறியதை பார்த்து நளினாவிற்கு கண்ணீர் பெருகியது. தன்னை இதுவரை யாரும் இப்படி அன்போடு நீ சாப்பிடு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அறியாத அவள் அவர்கள் காட்டும் இந்த அன்பு புதிதாக இருக்கவே அதை மேலும் மேலும் அவர்களிடம் பெற வேண்டும் என்ற ஆசையும் துளிர்விட ஆரம்பித்தது. மறுநாள் காமாட்சி காலையில் பலகாரங்கள் அனைத்தும் செய்ய முருகன் வாங்கி வந்த புது துணிகளை இறைவனிடம் வைத்து பூஜை செய்து காமாட்சியும் கதிரும் அனைவருக்கும் கொடுத்தனர். தனது மருமகளை புது பட்டுப்புடவையில் பார்த்த கதிர் மனமகிழ்ந்தார். அம்மாடி, இப்பதான் என் மனசு நிறைஞ்சிருக்குடா. கண்ணு, நீங்க வராமலே இருந்துடுயோன்னு நான் பயந்துட்டேன் கண்ணு. ஏ காமாட்சி, குழந்தைங்களுக்கு பலகாரம் கொடு, எல்லாரும் உக்காந்து சாப்பிடலாம் வாங்க என்றார். காமாட்சியும் மீனாவும் அனைத்தும் எடுத்து வந்து வைக்க அவர்களுடன் வேலை செய்ய சென்ற நளினாவை, ஏ கண்ணு நீ இரு, நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் உன் புருஷன் கூட உக்காரு என்றாள் காமாட்சி.
ஆமா அண்ணி, நான் பாத்துக்கிறேன், நீ போ, அண்ணன் உனக்காக காத்துக்கின்னு இருக்கு பாரு என்று சிரித்தாள் மீனா. அம்மாடி நீ வாடா, அவங்க பாத்துப்பாங்க என்றார் கதிர். நளினா அமைதியாக வந்து முருகன் அருகில் அமர்ந்தாள். அவன் அவளை ஏறெடுத்தும் பார்க்காமல் அமர்ந்திருந்தான். அனைவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் சாப்பிட ஆரம்பித்தனர். இதையெல்லாம் பார்க்க பார்க்க நளினாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. தனது தாயின் இறப்பிற்கு பிறகு தனிமையே உலகம் என இருந்த அவளுக்கு தனது குடும்பத்துடன் கூடி பேசியதே அறியாமல் இருந்தாள். ஆனால் இங்கு இவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக பழகுவதும், ஒருவரை விட்டு ஒருவர் சாப்பிடாமல் இருப்பதும், எங்கு சென்றாலும் காமாட்சியிடம் கூறிவிட்டு செல்வதும், எல்லா விஷயங்களையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு செய்வதும் அவளுக்கு புதிதாக இருந்தது. அன்று மாலை கோவிலுக்கு சென்று விட்டு சந்தோஷமாக வீட்டிற்கு வந்த அனைவரும் சாப்பிட்டு விட்டு மகிழ்ச்சியாக வெடிகளை வெடித்து விட்டு படுக்கச் சென்றனர். மறுநாள் காலை முனகல் சத்தம் கேட்டு முருகன் கட்டிலில் திரும்பி படுத்துக் கொண்டிருந்த நளினாவை லேசாக தொட்டு பார்த்தான். உடம்பு அனலாக கொதித்தது. அலறிக்கொண்டு காமாட்சி அழைத்து வந்தான். பாவம் குழந்தை, நேத்துலாம் அழகா பட்டு புடவையில பொம்மை போல இருந்தது இல்ல, அதுதான் கண்ணு பட்டுடுச்சு என்றாள். ஆமா, நேத்தே சொன்னேன் குழந்தைங்களுக்கு சுத்தி போடுன்னு, சொன்னா கேட்டியா என்று கூறிக்கொண்டு கதிர் உள்ளே வந்தார். அம்மா, நான் அண்ணிய டாக்டர் ஆண்ட கூட்டிக்கின்னு போறம்மா என்றாள் மீனா பரபரப்பாக. அதெல்லாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் மீனா என்று முருகன் அவளை டாக்டரிடம் அழைத்து சென்று மருந்துகளை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தான். கட்டிலில் அவளை படுக்க வைத்து பக்கத்திலேயே இருந்து காமாட்சி அவளை பார்த்து கொள்ள அவள் சமையல் செய்யும் வரை மீனா பார்த்து கொண்டிருந்தாள். 2 நாட்கள் சென்றது. நளினா மிகவுமே சோர்ந்து போனாள். அன்று நளினாவிற்கு மாத்திரைகளை கொடுத்துவிட்டு உள்ளே சென்ற காமாட்சி குமட்டல் சத்தம் கேட்டு ஓடி வந்தாள். மாத்திரை குமட்டி கொண்டு வர பெட்ஷீட் தனது சேலை அனைத்திலும் வாந்தி எடுத்த நளினா தனது மாமியார் என்ன சொல்ல போகிறாரோ என்று பயந்து பதற, என்ன கண்ணு வாந்தி எடுத்துட்டியா, பரவாயில்ல விடு என்று முகம் சுளிக்காமல் அந்த பெட்ஷீட் எடுத்து கொண்டு போய் அலசி போட்டு விட்டு தனது மருமகளுக்கு வேறு உடைகளை மாற்றி கட்டிலில் சுத்தம் செய்து அதில் அவளை படுக்க வைத்து சூடாக கஞ்சியை ஊட்டினாள். அவளின் இந்த அன்பை பார்த்த நளினாவிற்கு தனது தாயின் நினைவுகள் வர ஆரம்பித்தது. கஞ்சியை குடித்து விட்டு எழுந்து கொண்ட காமாட்சியை பார்த்த நளினா அத்த என்று மெலிதாக அழைத்தாள். வந்த 2 நாளும் பட்டும் படாமலும் அதிகம் நெருங்காமலும் வாங்க என்னங்க என்று தன்னை அழைத்து வந்த மருமகள் முதன் முதலாக அத்தை என்று தன்னை அழைக்க அவளை அன்போடு பார்த்த காமாட்சி, என்னடி செல்லம், என்னம்மா உடம்பு ரொம்ப முடியலையா என்றாள் அருகில் வந்து. மிகவும் களைத்திருந்த நளினா மெதுவாக எழுந்தாள். அவளை பிடித்து மெதுவாக அமர வைத்த காமாட்சி அவள் அருகில் அமர, அத்தை, நான் உங்க மடியில கொஞ்சம் படுத்துக்கவா என்றாள் தாபம் நிறைந்த குரலில். என்னடி கண்ணு இப்படி கேக்குற? வாடா வந்து படுத்துக்க, நீயும் மீனா போல எனக்கு குழந்தை தாண்டி என்று அவளை மடியில் படுக்க வைத்துக் கொண்டு தலையை கோதினாள். அவள் கண்ணீர் நளினாவின் கன்னத்தில் பட்டது. இந்த மடி, என்ன ஆசையா தொடுற இந்த கை, இதெல்லாம் எங்க அம்மா பண்ற மாதிரியே இருக்கே. இவங்க என் அத்தை இல்ல, அம்மா. என்ன எப்படி பாத்துக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி அன்ப யார்கிட்டயும் அனுபவிச்சது இல்லையே. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட கஷாயம் வச்சு நானே தான் குடிக்கணும். எப்பயாவது வாந்தி எடுத்துட்டா எங்க அண்ணா அடிக்க வருவான். எங்க அப்பா எதுவும் கண்டுக்காம போயிடுவாரு. அதை சுத்தம் செய்ய கூட யாரும் வரமாட்டாங்க. நானே தான் எழுந்து எல்லாம் செய்யணும். ஆனா இப்ப என்ன இவங்க எப்படி பாத்துக்கிறாங்க? இத்தனைக்கும் நான் இவங்கள வாய் நிறைய அத்தைன்னு கூட கூப்பிட்டதில்ல. அவ்வளோ ஏன், அன்னைக்கு அவர் வந்து எங்க அம்மாக்கு தலையில அடிபட்டது ஒத்தாசைக்கு வான்னு கூப்பிட்டாரு. நான் வரவே இல்லை. இங்க வந்து கூட அத்தை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் கேட்கவே இல்லை. இருந்தாலும் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. இவங்க அத்தை இல்ல, என் அம்மா. இவங்க பாசத்தை எல்லாம் நான் இத்தனை நாள் தவறு விட்டுட்டேனே. எங்க அப்பா கூட என் மேல பாசமா இருந்ததில்ல. ஆனா மாமா எனக்காக கோவிலுக்கு போய் பிரசாதெல்லாம் எடுத்து வந்து அத்தை கிட்ட கொடுத்து எனக்கு கொடுக்க சொல்றாரு. என்ன அப்பப்ப வந்து விசாரிக்கிறாரு. பெத்த தகப்ப நாட்டம் பாத்துக்கிறாரு. அந்த மீனா அவ என்ன அண்ணி அண்ணின்னு சுத்தி சுத்தி வரா. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போறேன் என்று கண்கள் கலங்கினாள். ஒரு வாரம் சென்றது. நளினா நன்றாக தேறினாள். அன்று மீனாவுடன் கோவிலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தவளிடம் வந்து நின்ற முருகன், இப்பதான் உனக்கு உடம்பு சரியாயிடுச்சே, உங்க அப்பாவை பார்க்க போறியா என்றான். இல்ல, எதுக்கு நான் போகணும்? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்க போய் சொல்லியும் அவங்க வந்து கூட பார்க்கல. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அங்க போகணும்? சரி, எப்படி இருந்தாலும் நீ இப்ப அங்கதானே போயாகணும் என்றான் முருகன். ஏன் நான் ஏன் அங்க போகணும்? பின்ன என்ன, தனியா வான்னு கூப்பிட்ட, பார்த்த இல்ல, இப்படிப்பட்ட குடும்பத்தை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும்? அப்படியே மனச கல்லாக்கிட்டு ஊடு பார்த்துட்டேன். நாளன்னைக்கு பால் காய்ச்சணும், அதுதான், அது வரைக்கும் உங்க வீட்டுல போய் இரு என்றான் முருகன். நான் எங்கேயும் வரமாட்டேன். எங்க அத்தை மாமா என் மீனா விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் என்றாள் நளினா மீனாவை கட்டி கொண்டு. அதெல்லாம் முடியாது, நீ சொன்னன்றதுக்காக நான் தனியா ஊடு பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன் என்றான் முருகன் பிடிவாதமாக.
அத்த அத்த என்று உள்ளே ஓடிய நளினா காமாட்சியை பிடித்து அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். என்னமா கண்ணு, என்ன ஆச்சு என்று அலறி கொண்டு வந்தாள் காமாட்சி. பாருங்க அத்த, அவர் என்ன தனியா போலாம் வான்னு கூப்பிடுறாரு. நாளன்னைக்கு தனி வீட்டுக்கு போகணுமா, அது வரைக்கும் எங்க அப்பா வீட்டுல போய் நான் இருக்கணுமா சொல்றாரு பாருங்க அத்த. நான் உங்களெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன் என்றாள் குழந்தையை போல. அவளை பார்த்து சிரித்த காமாட்சி, டே என்னடா இது, குழந்தைய அழ வச்சுக்கின்னு, அதுவே பாவம் இப்பதான் உடம்பு தேறி இருக்கு, அதாண்ட போய் ரவுசு பண்ணிக்கின்னு, நீ அழாதடி கண்ணு என்றாள் நளினாவை பிடித்து கொண்டு. அம்மா, நான் அவளை தனியா கூப்பிட்டேன், அவ தானே தனியா போகணும், இல்லைன்னா நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு அடம் பிடிச்சி அவங்க அப்பா வீட்டுல உக்காந்துன்னு இருந்தா என்றான் முருகன். ஆ அது அப்ப என்ற நளினாவை பார்த்த முருகன், அதுக்குள்ள இப்ப என்ன ஆச்சு என்றான் கிண்டலாக. பாருங்க அத்த என்று நளினாவை பார்த்து சிரித்து கொண்டே உள்ளே வந்தார் கதிர். டேய் ஏன்டா குழந்தைய அழ வைக்கிற, பாவம் அது ஏதோ அம்மா இல்லாம அவங்க அப்பா வளர்ப்புல வளர்ந்த பொண்ணு, புது இடம் எப்படியோ என்னமோன்னு பயந்து அப்படி சொல்லியிருக்கோம். அத போய் அதுதான் இப்ப நம்ம கிட்ட நல்லா ஒட்டிக்கிச்ச, அப்புறம் என்ன? அம்மாடி நீ போடா கண்ணு, அவன் கிடக்குறான், உன்னை சும்மா ஆட்டம் காட்டுறான் என்றார் கதிர். முருகனை கண்களில் நீர் தேங்க பார்த்தாள் நளினா. ஆ இப்படித்தானே 3 மாசம் எனக்கும் இருந்திருக்கும் என்றான் முருகன் சிரித்து கொண்டு. நளினாவிற்கு சிரிப்பு வர அவள் வெட்கத்துடன் தனது மாமியார் மீது சாய்ந்து கொண்டு சிரித்தாள். ஐயா ஜாலி, எங்க அண்ணி இனிமேலும் எங்க கூட தான் இருக்கும் என்று மீனா அவளை கட்டி கொண்டாள். இத்துடன் மருமகள் வந்தாள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.